திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. அருட்குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவானந்த தேசிகரையா குருவே சரணம், குருவடி சரணம். அன்பார்ந்த மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருதியின் தேசிகனின் பணிவான வணக்கம். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து நாம் திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்தினை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்திலே சாலோகம் என்ற பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். அப்பாடலில் என்ன சொல்றாருன்னா, சாலோகம்னா சிவலோகம். சிவலோகத்தில் முக்தி நிலை அடைய பெற்றவர்களுக்கு இந்த சாலோகத்தில் கைலாயத்தில் இடம் உண்டு. அந்த வகையில் அவர் ஒரு பாடலை சொல்லுகிறார், என்னன்னு பாருங்க. முக்தி நிலை 4, அவை சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம். அவற்றில முதலாவதாக இருப்பது சாலோகம். சாலோகம்னா சிவபெருமானுடைய கைலாயத்தில் இடம்பெறுவது. இதில் முதல்ல நம்ம ஆரம்பத்திலிருந்து பார்த்தோம் என்னன்னா, விசேட தீட்சை, சமய தீட்சை பெற்றவர்கள் விசேட தீட்சை பெறுவது, விசேடம், நிர்வாண தீட்சை, அபிடேக தீட்சை. இது மூலமாக குருநாதருடைய அருளினாலே நம்ம சரியை, கிரியை, யோகம், ஞானம் இந்த 4 நிலைகளையும் நமக்கு குருநாதர் மூலமாக குருநாதர் நமக்கு அருளுகிறார். அதில் சரியையிலே சரியை யோகம், சரியையிலே சரியை கிரியை யோகம் ஞானம், கிரியையிலே சரியை கிரியை யோகம் ஞானம், அது போன்ற நிலைகளை கடப்பது சாலோகத்தை பெறுவதற்கு வழி அப்படிங்கிறார் திருமூலர் நாயனார். அதில் சரியையிலே பெறலாம் சாலோகம் அப்படின்ற ஒரு பாடலே கொடுத்திருக்கிறார். என்னன்னா, சாலோகம் ஆதி சரியாதீன் பெறும் சாலோகம் சாமீபம் தங்கும் சரியையாம் மாலோகம் சேரின் வழியாகும் சாரூபம் பாலோகம் இல்லா பரன் உருவாமே. அதாவது சாலோகம் முதலானவை என்னன்னா சரியை முதலானவற்றால் பெறப்படுவது சாலோகம். அதாவது சரியை கிரியை, சரியையில சரியை கிரியை யோகம் ஞானம் இந்த 4 நிலையில் நின்றவர்கள் சிவலோகம், அதாவது முக்தி நிலை அடைவார்கள், முக்தி நிலை பெறுவார்கள். முக்தி நிலை அடைந்தால் பிறவா நிலை, பிறவா யாக்கை பெறுவது சொல்லுவோம் இல்லையா? பிறவா நிலை அடைந்தவர்கள் சிவலோகத்திலே இடம் உண்டு. அந்த சிவலோகத்தில் நான்கு நிலைகள் உண்டு. இப்போ முன்பு சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு நிலையும் நம்ம மண்ணுலகத்திலே நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வழிபாட்டின் பலனாக நம் சிவலோகம் முக்தி நிலை அடைவது. அந்த முக்தி நிலை அடைந்து அதிலே நான்கு நிலைகள் உண்டு அப்படிங்கிறாரு திருமூலர் நமக்கு. அதில் எதை சுட்டி காட்டுகிறார் அப்படின்னா, சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம் என்று நான்கு நிலைகள் உண்டு. அந்த நான்கு நிலைகளில இப்படி சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம் என்னும் முக்தி நிலைகள் நான்கும் உண்டு. அந்த நிலையில சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்னும் நான்கிலே பெறப்படக்கூடிய சாலோக, சாமீபம், சாரூபம், சாயுச்சியமாகும். அதுல அவற்றிலே சாலோகம், சாமீபம் ஆகிய இரண்டும் சரிய மார்க்கத்தினால் பெறத்தக்கவை ஆகும். சரியையிலே நின்று சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரியையிலே ஞானம், கிரியையிலே ஞானம். அந்த ஞானத்தை பெறுபவர்கள் சிவலோகம் சென்று சாமீபத்தை அடைவார்கள். சாமீபம்னா அடுத்த பாடலில் ஒன்று சொல்லுவார். அடுத்த இந்த பாடலுக்கு அப்புறம் அடுத்த பாடலில் சாமீபத்தை பத்தி சொல்லுவோம். இப்படி சிவலோகத்திலே சாலோகம், சாமீபம் ஆகிய இரண்டும் சரிய மார்க்கத்தினால் பெறத்தக்கவை ஆகும். அந்த பெரிய உலகமான சிவலோகத்தில சாரூபம் என்னும் நிலையை அடைவதற்கான வழியாகும் இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானமாகும். இந்த சாரூபம் என்பது பரந்த உலகத்திலே சிவபெருமானுடைய அருகிலே இருக்கக்கூடிய ஒரு நிலையை பெறுவதே இந்த சாமீபம். அடுத்த பாடலிலே பாருங்க, சாமீபத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கார் திருமூலர். இதுல என்னன்னா, சாமீபம் என்பதன் பொருள் சிவலோகத்திலே இறைவனுக்கு அருகிலே இருப்பதான நற்பெயரே சாமீபம் ஆகும் அப்படிங்கிறார். அந்த பாடலே எப்படின்னு பாருங்க. பாசம் அருளாகி நிற்பது சாமீபம். பாசம் அப்படின்னா அது பாசம் என்னன்னா நம்மளுடைய கருணை வந்து பாசமாக சிவபெருமானுடைய பாசமாக மாறும். அதாவது பாசம்னா இன்னொன்று மலங்கள், நான்கு மலம் உண்டு. ஆணவ மலம், கண்மம், மாயை, இதெல்லாம் மும்மலங்கள் உண்டு. அந்த பாசத்தை சொல்ல பசுகரணம் பதிகரணமாக மாறுகிற பொழுது பாசம் அப்படியே இறைவன் மீது செலுத்தும் போது நாம சாமீபத்தை பெறலாம். நல்லா பார்த்துங்க, பாசம் என்பது ஆணவ மலத்தை குறிக்கும். ஆனா இந்த ஆன்மா வந்து பசுவாக இருக்கக்கூடிய ஆன்மாவினுடைய கரணங்கள் எல்லாம் பதி மீது தாண்டி பதி மீது செலுத்தினால் பசுகரணம் பதுகரணமாக மாறினால் நாம் செய்கின்ற அத்தனையும் சிவரூபமாக மாறும், சிவச்செயலாக மாறும். அதைத்தான் இந்த பாடல சொல்கிறார். நம்ம பாருங்க, பாசம் பசுவானது ஆகும் அது சாலோகம், பாசம் அருளாளன் அதுவாகும் சாமீபம், பாசம் சிரம் ஆனது ஆகும் இச்சாரூபம், பாசம் கரைபதி சாய்ச்சியமே. அதாவது பாசம் பசுவானது ஆகும் சாலோகம் அப்படின்னா இந்த சாலோக முக்தி நிலையில பாசமானது மீண்டும் உயிராக பிறப்பது சாத்தியமாகும். பாருங்க, மறுபடியும் பிறப்பு உண்டு. இந்த சாலோகத்துல முதல் நிலையாக இருப்பது மீண்டும் பிறப்பு உண்டு. அது என்னன்னா சுவாமி அனுகிரகத்தினாலே பிறவி கொடுப்பார், நற்பிறவி கொடுப்பார். அந்த வகையில சாலோகத்துல உண்டு. கைலாயத்துல போனாலும் பிறப்பு உண்டுங்கிறார். அங்க போய் தவம் இருக்கணும். தவம் இருந்து மேற்கொண்டு நம்ம அங்க முயற்சி தவம் செய்தோம்னா அந்த பிறவா நிலையை நம்ம தக்க வைத்துக் கொள்ளலாம். இப்போ முக்தி நிலை அடைஞ்சு கைலாயத்தை அடைந்தான்னு சொல்றோம் இல்லையா? கைலாயத்தில் நிச்சயம் இடம் உண்டு. ஆனால் இன்னும் தவம் செய்யணும். தவம் செய்தோம்னா இன்னும் பிறவா நிலையை நம்ம செய்யலாம், இப்போ அடையலாம். அதுல தான் சாரூபம் சாமீபம் அப்படின்ற சாயுச்சியம், சாயுச்சிய நிலையெல்லாம் பிறவா நிலையே கிடையாது. என்றைக்கு சிவபெருமானுடைய அணுக்க தொண்டராகவே இருக்கலாம். அதுக்கு அடுத்த பாடல்ல பார்ப்போம். இந்த பாடல்ல என்னன்னா பசுவானது பாசம் பசுவானது ஆகும் சாலோகம். சாலோக முக்தி நிலையிலே பாசமானது மீண்டும் உயிராக பிறப்பது சாத்தியமாகும். அப்போ சாமீபம் என்பது என்ன அப்படின்னா, சாமீபம் என்பது பாசம் அருளாகி சிவபெருமான் சிவன் அருளாகி சிவபெருமான் அருகில் இருக்க செய்யும் அதுவே சாமீபம். அப்போ சாரூபம் என்பது என்ன அப்படின்னா, சாரூபம் பாருங்க, பாசம் சிரமானது ஆகும் இச்சாரூபம் அப்படிங்கிறார் அந்த பாடல்ல. சாரூபம் என்பது பாசமாவது சிவ வடிவமாகும். சாரூபம்னா சிவபெருமானுடைய சாயலாவிலே அப்படியே இருக்கும், இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதுதான் முக்தி நிலையில மூன்றாம் நிலை. சாலோகம், சாரூபம், சாய்ச்சியம். அடுத்த நிலை சாயுச்சியம். சாயுச்சியம் என்பது பாசம் தலைவனான பதியுடன் கரைந்து சிவனுடன் இரண்டர கலப்பதாகும். அதுதான் பாசம் கரைபதி சாயுச்சியமே அப்படின்னு திருமூலர் நமக்கு அற்புதமான பாடலை தந்திருக்கிற பாடலை பாருங்க. பாசம் பசுவானது ஆகும் சாலோகம், பாசம் அருளாளன் அது ஆகும் சாமீபம், பாசம் சிரமானது ஆகும் இச்சாரூபம், பாசம் கரைவதி சாயுச்சியமே. அடுத்த பாடல்ல சாரூபத்தை பற்றி சொல்லுகிறார். சாரூபம் என்ன அப்படின்னு ஒரு தனி பாடல் கொடுத்திருக்காரு. அதாவது சாரூபம்னா இறைவனின் வடிவத்தை பெறுதலே சாரூபம் அப்படிங்கிறார். சா கூட்டல் ராகம், சாமியோட உருவத்தை பெறுவதே சாரூபம். சானா சுவாமி, சாமியோட உருவத்தை பெறுவதே சாரூபம். இதுதான் இந்த பாடல். பாடலை பாருங்க. இது வந்து எப்படின்னா சமாதி நிலையே சாரும். இந்த நிலை என்பது சமாதி நிலையை சாருங்கிறார். பாட்டை பாருங்க. தங்கிய சாரூபம்தான் எட்டாம் யோகமாம், தங்கும் சன்மார்க்கந்தனில் அன்றி கை கூடா, அங்கத்து உடல் சித்தி சாதனர் ஆகுவர், இங்கு இவராக இழிவு அற்ற யோகமே. ரொம்ப அற்புதமான பாடல். திருமூலர் நாயனார் நமக்கு அருள் இருக்கிற இந்த பாடல் என்னன்னா, தங்கிய சாரூபம் தான் எட்டாம் யோகமாம் ஆகுங்கிறார். சாரூபம் என்று சொல்லப்படுவதான முக்தி நிலை அட்டாங்க யோகத்துள் எட்டாம் யோகமான சமாதி நிலையை ஆகுங்கிறார். சிவபெருமானுடைய உருவத்தை பெறுவதற்கெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. அது வந்து அட்டாங்க யோகத்தில் எட்டாம் நிலையை இருப்பது. அட்டாங்க யோகம்னா 8 யோகங்கள் பெறுவது. அந்த யோகத்தில் எட்டாம் நிலையை அடைவதே சமாதி நிலை. அந்த சமாதி நிலையை பெற்றால் சிவபெருமானுடைய ரூபத்தை கைலாயத்திலே பெறலாம். அப்போ இந்த சாரூப முக்தியானது என்னன்னா, தங்கும் சன்மார்க்கதனில் அன்றி கை கூடா. இந்த சாரூப முக்தியானது எப்படி நமக்கு கை கூடும் அப்படின்னா, சன்மார்க்க நெறியிலே செல்வருக்கன்றி மற்றவருக்கு கை கூடாதுன்னு திருமூலர் நமக்கு ஆழமாக சொல்லியிருக்கார், பதிவிட்டிருக்கிறார். என்னன்னா, சன்மார்க்க நெறியிலே செல்லணும், சாந்த ரூபத்திலே செல்லணும், சிவத்தை சதா சிவனாவே நினைத்து கொண்டே மனதை உறுத்தி கொண்டே இருக்கணும். அதிலே அப்போதான் நமக்கு அட்டாங்க யோகம் கைகூடும். அடுத்த பாடல்ல, அடுத்த வரையில அங்கத்து உடல் சித்தி சாதனார் ஆகுவர். அதாவது அங்கத்து, அங்கம்னா சன்மார்க்க நெறியிலே தான் இது கைகூடும். இந்நிலை அடைந்தவர் உடல் உறுப்புகளோடு சித்தி அடைவார்களாம். அங்கம் உடல் உறுப்பு, அங்கத்தோடு சித்தியடையும் சாதனை உடையவராகுவர் இந்த அட்டாங்க யோகத்தை மட்டும் பயின்றவர்கள். மேலும் அடுத்த பாடல்ல இங்கு இவராக இழிவற்ற யோகமே அப்படின்னா, இங்கு இவர்கள் அடைந்த சித்தி அடைகிறார்கள் இல்லையா, முக்தி அடைந்து சித்தி அடைவார்கள். இந்த நிலையானது இழிவில்லாத யோகமான நிலையாகும். அட்டாங்க யோகத்திலே சித்தி அடைவது உலகத்திலே பெரும் யோகம் அப்படிங்கிறார். அடுத்த பாடல்ல என்ன, சாரூபம் என்னும் முக்தி நிலை சமாதி என்னும் யோகமே ஆகும். சமாதி என்பது சமம் கூட்டல் ஆதி என பிரியும். சிவனை போன்ற வடிவத்தை பெறுவதே சாரூபமாகும். அடுத்த பாடல்ல பாருங்க.
சாயுச்சியம், சாயுச்சியத்தை பற்றி ஒரு பாடல் கொடுத்திருக்காரு. சாயுச்சியம் அப்படின்னா பரம்பொருளோடு இரண்டர கலந்து நிற்றலே சாயுச்சியம் ஆகும். அதாவது சிவானந்தமே சாயுச்சியம் அப்படின்னு சொல்லுகிறார். பாடல் பாருங்க. சைவம் சிவனுடன் சம்பந்தம் ஆவது சைவம் தன்னை அறிந்தே சிவம் சாருதல், சைவம் சிவம் தன்னை சாராமல் நீவுதல், சைவம் சிவானந்தம் சாயுச்சியமே. அதாவது சைவம் சிவனுடன் சம்பந்தம் ஆவது அப்படின்னா சிவனுடன் தொடர்பை உண்டாக்கி கொள்ளுதலே சைவ சமயமாகும். பெரிய சமயம் இந்த உலகத்திலே சைவ சமயமே தலையாய சமயம். சிவனுடன் தொடர்பை உண்டாக்கி கொள்ளுதலே சைவ சமயமாகும். அப்படி சைவம் தன்னை அறிந்த சிவம் சாருதல், சைவ சமயத்தை நன்கறிந்து கொண்டு சிவத்தை அடைதல். அடுத்த வரியில பாருங்க, சைவம் சிவம் தன்னை சாராமல் நீவுதல் அப்படின்னா சிவத்தை அடைந்து விட்டோம் என்ற நினைப்பையும் விட்டு எதனோடும் சாராது நீங்கி இருத்தல் வேண்டும். ஆகிய இந்நிலைகளே சைவம் சிவானந்தம் சாயுச்சியமேங்கிறார். பாருங்க, சைவம் சிவத்தை அடைதல், சிவத்தை அடைந்து விட்டோம் என்ற நினைப்பையும் விட்டு எதனோடும் சாராது நீங்கி இருத்தல் ஆகிய இந்நிலைகளே சிவனுடன் கலந்து பேரின்பம் அடைவதே சாயுச்ச நிலையாகும். பாப்பா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதீபதை ஹரஹர மகாதேவா. அருட்குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவானந்த தேசிகரையா குருவே சரணம், குருவடி சரணம். நாளை சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.